ஊழல்வாதிகள், கூட்டு களவாணிகளை இடமாற்றுங்கள், கூட்டு களவாணிகள் மீது விசாரணை செய்யுங்கள். அர்ஜுனா, ராமநாதன் அர்ஜுனாவை எங்களோட விருப்பத்துக்குரிய அந்த எம்எஸ்ஐ எங்களோட ஆஸ்பத்திரியை கொண்டு வாங்க. இது ஜனாதிபதியால் உடனடியாக செய்யக்கூடிய விடயம்.
அந்த கூட்டம் எப்படி இருந்தது, என்ன விஷயங்கள் பேசப்பட்டது, ஆரோக்கியமான முடிவுகள் எட்டப்பட்டிருக்கிறதா?
உங்களுக்கு தெரிய இல்லையா, ஆளுநர் இந்த தேசத்துக்காக தொடர்ச்சியாக வேலை செய்த நேர்மையான அதிகாரிகள் இரண்டு பேரில் பழி வாங்கியிருக்கிறார்.
திட்டமிட்டு ஒரு அரசியல் நாடகம் தான் இங்கே அரங்கேற்றப்படுகிறது.
இவன் என்ன செய்யணும்? tamil மக்கள்கிட்ட வாக்கு வேண்டி தர்றோம், பார வேண்டுகணும், காசை வேண்டுகணும், வேறு வேறு தொகையில வேண்டுகணும். ஏன் இன்றைக்கு மிக அண்மையில் நான் கேள்விப்பட்டேன், சஜித்திட்டும் அடக்கலாம் செல்வநாதன் வேண்டியிருக்கார், ரணிலிட்டும் வேண்ட முற்ப முற்படுறார்.
இந்த விஷயங்களை முடிவுறுத்துவதற்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்?
அமைச்சர் சொன்னவர், நான் சுகாதார அமைச்சரோட கதைக்கிறேன், நான் ஃபிஷரிஸ் அமைச்சர் சுகாதார அமைச்சரோட கதைக்கிறேன், கரெக்டாக செய்வேன், இது சம்மந்தமாக ஜனாதிபதியோட கதைக்கிறேன். சந்தர்ப்பம் நிமிடங்கள் காலதாமதிச்சால்
அப்படின்னா இது ஒரு அரசியலுக்கான நாடகம் தான் நடக்கிறது.
எங்களோட மக்களுக்காக சிங்கள தேசத்தோடு போராடணும், அடிபட்டாங்க, எத்தனையோ ஆயிரம் முடியால் சேர்த்து போனாங்க. என்னத்துக்கு? சிங்கள தேசத்தோட, ஆஹா இராணுவத்தோடு அடிபட்டு. இன்றைக்கு நாங்கள் யாரோட அடிபடுறோம்? இன்றைக்கு நாங்கள் எதிர்கொள்கிறதா யாராக்கள்?
அவர்கள் அதிகமாக சம்பாதிக்கிறார்கள், இவ்வளவு நோயாளர்களை பார்க்கிறார்கள் என்ற ஒரு அதிருப்தி நிலை ஒன்று தோற்றுவிக்கப்பட்டு அதன் மூலமாகத்தான் இந்த கருத்துருவாக்கம் பெறுகிறது என்று சொல்கிறார்களே.
என் பின்னால் மருத்துவர்கள் தான் இருக்கின்றார்கள். சத்தியமூர்த்தி சம்பந்தமாக தகவல்களை தருவது எப்படி நான் போய் எடுக்கலும்? எனக்கு எப்படி தெரியும்? ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி மருத்துவர்கள், அவருடன் கடமையாற்றுகின்ற மருத்துவர்கள் தான் எங்களுக்கு இந்த தகவல்களை தருவார்.
chakkara viyugam நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் Rupees food products limited, Lakshmi jewellers.
Catering, decoration என முற்றுமுழுதான இவெண்ட் பிளானிங் சேவையினை வழங்குகின்றது. உங்களது நிகழ்வுகள் எதுவானாலும் தங்கமான பொழுதாக மாற்றிட Rubies catering dot co dot U K.
அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் ஸ்மைல் ஸ்மைல்.
தங்கம் வாங்க ஈஸ்ட் ஹாம் லக்ஷ்மி ஜுவல்லர்ஸ்.
சாவகச்சேரி விவகாரத்துக்கு மீள வரலாம். அந்த கூட்டம் இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் தலைமையிலே கூட்டப்படுகிறது, நீங்களும் பங்கு பெற்றீர்கள். அதான் இறுதியாக அந்த அங்கே நடைபெற்றக்கூடிய கூட்டம். அடுத்து தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் தான் கொழும்புக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய குறித்த துறை சார்ந்திருக்கக்கூடிய அமைச்சரோடு பேசி அது சார்ந்திருக்கக்கூடிய முடிவுகள் எடுப்பேன் என்ற விடயத்தை சொல்லிவிட்டு போனார். அந்த கூட்டம் எப்படி இருந்தது, என்ன விஷயங்கள் பேசப்பட்டது, ஆரோக்கியமான முடிவுகள் எட்டப்பட்டிருக்கிறதா?
அமைச்சர் ஏற்கனவே அது பத்து மணிக்கு தான் எங்களை ச மக்களை சந்திக்கிறேன் இருந்தது. ஆனால் ஒன்பது மணிக்கு அங்கே கூட்டம் கூடி கூட்டப்பட்டிருந்தது. அங்கே ஏற்கனவே ஒரு ஒரு கூட்டம் சம்பந்தமான என்னென்ன பேசணும் விவாதிக்கணும் என்று ஒரு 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 வரைஃபொண்டு இருந்திருந்தது. அதன் போனதன் பின்னர் தான் அந்த வரைப்பை கண்டேன். நான் அமைச்சர் அமைச்சருக்கு இந்த பிடி சம்பந்தமாகவும் அர்ஜுனாவின் நியமனம் சம்பந்தமாகவும் ஆளுநர் சம்பந்தமாகவும் அப்படி அந்த கதை கேட்க அமைச்சர் சொன்னது என்னென்றால், நாங்கள் இது இது சம்பந்தமாக நாங்கள் வேறு அஜெண்டாவில் இங்கே பேசிக்கொண்டிருக்கிறோம், இதுக்கண்டு ஒரு அஜெண்டா போட்டிருக்கோம் என்று சொன்னவர் அதுதான் காரணம். ஆனால் அமைச்சர் வெளிக்கிட்டு போகைக்க நான் இந்த விஷயத்தை அழகாக சொன்னான். உங்களுக்கு தெரியலையா, உங்களுக்கு தெரியலையா, ஆளுநர் இந்த தேசத்துக்காக தொடர்ச்சியாக வேலை செய்த நேர்மையான அதிகாரிகள் இரண்டு பேரில் பழி வாங்கியிருக்கிறார். ஒன்று குகநாதன், அடுத்தது ரவீந்திரன். குகநாதன் ஐம்பத்தி ஒன்பதாவது கடைசி வருஷம் நினைக்கிறேன் இந்த இவற்றை உத்தியோகத்துக்கான வருஷம். அந்த வருஷம் அவர் உண்மையாகவே இங்கே அந்த வேலையை பார்த்துட்டு அவர் வீட்டில் ஓய்வெடுக்க வேண்டிய ஆள். அவரை கடைசி மா வருஷத்துக்கு இவ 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 இங்கே அந்த சந்தர்ப்பத்தை ஆளுநர் கொடுக்காமல் நிதி அமைச்சுக்கு செயலாளராக அனுப்பியிருக்கிறார். அங்கே அவர் ஒரு வருஷம் இருக்கிறார். கொழும்புல ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வீடு வேண்டணும், இனி தனியாக இருக்கிறார். ஒவ்வொரு கிழமையும் வந்து போகணும். கடைசியில் அவர் உழைச்ச முழு காசையும் அங்கே துளைச்சி போட்டு தான் பெறுவார். அப்போ ஒரு அதிகாரி கடைசி வருஷத்துலேயும் ஒரு பத்து பதினஞ்சு லட்சத்தை சேவ் பண்ணாருன்னா தன் வாழ்நாள் பூர்வம் அந்த காசை வட்டிக்கு ஏதோ பயன்படுத்தி தான் வாழலாம் என்ற ஒரு நேர்மையாக வாழ்ந்த ஒரு அதிகாரி வாழ விரும்புகிறதை இவ தடுத்திருக்கிறார். ஆகவே நான் இன்றை இன்று அரச உயர்மட்டத்தோட கதைச்சு நான் குகநாதன் சம்பந்தமாக நான் அங்கே பேசியிருக்கிறேன். அவரை திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரணும். ஆளுமை உள்ள இம்பார்ஷல், எந்த பக்கமும் சாராமல் வேலை செய்யக்கூடிய ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி, அவரை காத்திரமான பதவிக்கு நியமிக்கலாம் என்று கூட ஆலோசனை கூறியிருக்கேன். ஆகவே அது சம்பந்தமான நடவடிக்கைகள் நாங்கள் எடுப்போம். அமைச்சரிடம் அமைச்சரிடம் இப்போ பாரம் கொடுத்து அமைச்சர் அந்த கைங்காரியத்தை செய்வார் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். ஆனால் அமைச்சர் அந்த காலத்தில் எனக்கு தெரியும், நான் அமைச்சர் நல்லா அறிஞ்சிருக்கேன், ராஜபக்ஷாக்களோட சந்திரிகாவோடு தான் இருந்தவர். இப்போ தான் ரணில் விக்ரமசிங்காவோடு இருக்கிறார். ஆனால் இந்த ரணில் விக்ரமசிங்கா ராஜபக்ஷாக்கள் எல்லாரையும் நாங்கள் ஒரு வியாபாரியாக எல்லாரையும் நட்பு ரீதியாக நான் கண்டிருக்கேன். இவர்களிடம் எந்த ஒரு உயர்மட்டத்துக்கும் போய் பேசி இந்த பிரச்சனையை விளங்கப்படுத்தக்கூடிய ஆளுமையையும் தகுதியையும் நட்பையும் நான் கொண்டிருக்கிறேன். அமைச்சர் இந்த விஷயத்தை செய்ய தவறுவாராக இருந்தால் எனக்கு தெரிஞ்ச எப்படி அன்றைக்கு நான் சித்தாத்தன்னைக்கு ஃபோன் எடுத்தேன். போலீஸ் கூட்டிக் கொண்டு ஐயா இரண்டாங்கள் என்ன ஃபோனை வேணுனாங்கள், ஃபோனை வச்சுட்டு புறா ஃபோன் கதைக்கு தரணுன்ட்டாங்க. புறா சொல்லுங்கள் செல்லுக்கு போய் இருங்கண்டு. அப்போ செல்லுக்கு இருக்கைக்கு என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து நம்பர் தந்தோடனே நான் டக்கண்டு சித்தன்னைக்கு அடித்து சொன்னேன், போலீஸ் கொண்டு வந்து வச்சுருக்கேன். அப்புறம் சித்தன்னைக்கு அடுத்த முறை அடிக்க சித்தன்னை என் நம்பர் ஆஃபாக போச்சு. அப்புறம் வீட்டுக்கு அடித்து நான் வீட்டுக்கு அன்றைக்கு கிட்டல அண்மையில் இந்த பொது வேட்பாளர் விஷயத்தில் சந்தித்து அன்னைக்கு சொன்னான். வீட்டுக்கு அடிக்க வீட்டில் ஒரு பொம்பளை ஒன்று ஆன்சர் பண்ணால் நான் சொன்னேன், இப்படி தம்பி பேசினவர் அவருக்கு அவசரமாக பேச சொல்லியேன். ஆனால் சித்தன்னை பேசவும் இல்லை, அது சம்மந்தமாக எந்த ஒரு அக்கறையும் எடுத்தால் எனக்கு தெரியலை. என்னுடைய நண்பர் தொடர்ச்சியாக அது சம்பந்தமாக அக்கறப்பட்டு நான் வெளியில் விடுவிச்சு வரும் வரைக்கும் என்ன என் பின்னாலே இருந்தார். அவர் கொழும்புல ஒரு முக்கியமான ஒரு நண்பர், மனோ கணேசன் அரசியலுக்கு அறிமுகப்படுத்தின ஒரு ஒருவர், அரசியலில் காத்திரமான கன விஷயங்களை செய்தவர், தோட்ட தொழிலாளர் பிரஜா உரிமையை தொண்டமான ஐயாவோட கை கொடுத்து வெற்றி கொண்ட ஒரு உபத்தலைவராக இருந்தவர் இலங்கை tamil தொழிலாளர் காங்கிரஸுக்கு. இப்போ ஐக்கிய தேசிய கட்சியின் உபத்தலைவராக இருக்கிறார் திருவாளர் ஒரு ராஜதந்திரி ராமையா யோகராயன் அவர்கள். எனக்கு பின்னுக்கு நின்று நான் இறுதி வரைக்கும் வெளியில் வரும் வரைக்கும் எனக்காக கடமையாற்றினார். நாங்கள் இன்னும் எப்படி இப்போ நானே அவற்றை பேரையும் சொல்கிறேன் என்றால், அவர் ஒரு இன்றைக்கு ஒரு யூஎன்பியில் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கிறார். ஆனால் இன்றைக்கு நான் ஒரு மீடியாவில் கொடுத்திருக்கிறேன், ரணிலுக்கு நாங்கள் போடுகின்ற வாக்கு ராஜபக்சக்களுக்கானது, ஆகவே அந்த வாக்கை நீங்கள் ரணிலுக்கு போடாதீர்கள் என்று சொல்கிறோம். ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் எங்களுடைய மக்களின் விருப்பத்தை நூறு வீதம் நிறைவேற்றுவாராக இருந்தால், நாங்கள் ஈழம் கேட்கல. இப்போ முப்பத்தேழு வருஷமாக அமுல்படுத்த அமுல்படுத்தாத பதிமூன்றாவது சரத்தை நாங்கள் கேட்கல. நாங்கள் கேட்கிறது என்ன? ஊழல்வாதிகள் கூட்டு களவாணிகளை இடமாற்றுங்கள், கூட்டு களவாணிகள் மீது விசாரணை செய்யுங்கள். அர்ஜுனா ராமநாதன் அர்ஜுனாவை எங்களோட விருப்பத்துக்குரிய அந்த எம்எஸ்ஐ எங்களோட ஆஸ்பத்திரியை கொண்டு வாங்க. இது ஜனாதிபதியால் உடனடியாக செய்யக்கூடிய விடயம். இந்த விடயத்தை செய்வதற்காக நான் ஏக ராமையா யோகராயன் மட்டுமில்லை, அவர் அப்போ யூஎன்பியோட இருக்கையில் சீரோலஜிஸில் தான் இருந்தவர். இந்த யூஎன்பியில் கூட மூத்த தலைவர்கள் எனக்கு நண்பர் நண்பர்களாக இருக்கிறேன், நேசமுக்க நண்பர்களாக இருக்கிறார். ஆகவே நான் பல விதத்தில் கொண்டு போய் இதை வெற்றி பெறுவோம். ஆகவே நிச்சயம் நடக்கும்.
நீங்களும் கட்சிகள் மீது, அரசியல் மீது அதீத நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள். குறிப்பாக நீங்கள் இப்போது ஜனாதிபதியாக கூட ரணில் விக்ரமசிங்க தரப்போடு நம்பிக்கை இருக்கின்ற விடயத்தை குறிப்பிடுகிறீர்கள். ராமநாத அர்ச்சுனா வைத்தியர் அவர்கள் கூட சொல்கிறார், தன்னுடைய இடமாற்ற கடிதம் அவருக்கு கிடைத்ததுக்கு பிறகு இங்கிருக்கக்கூடிய அல்லது அமைச்சில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லோருமே வடகிழக்கிலிருந்து ஜனாதிபதிக்காக விழக்கூடிய வாக்குகளை குறைக்கிற முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். திட்டமிட்டு ஒரு அரசியல் நாடகம் தான் இங்கே அரங்கேற்றப்படுகிறதா?
தொடர்ச்சியாக சிங்கள தலைவர்கள் tamil தலைவர்களை ஏமாத்தினது தான் வரலாறு. எஸ்ஏவி செல்வநாயகம் உட்பட தந்தை செல்வா உட்பட அனைவருமே ஏமாற்றப்பட்டுத்தான் இருக்கிறார்கள். இன்று இறுதியாக இறந்து போன சம்பந்தன் ஐயா உட்பட ஒவ்வொரு தீபாவளியும் தைப்பொங்கலும் என்று சொல்லி ஒரு நல்லாட்சி அரசுக்கு ஆதரவளித்து திரும்பவும் இன்றைய ஜனாதிபதிக்கு பிரதமர் பதவியை பெற்றுக் கொடுத்து ஏகப்பட்ட அர்ப்பணிப்புகளோடு செயற்பட்ட இந்த tamil தேசிய கூட்டமைப்பு கூட ஏமாற்றப்பட்டு தான் இருக்குது. ஆனால் இன்றைய இந்த சந்தர்ப்பத்தில் tamil தேசிய கூட்டமைப்பு அரசியல் கட்சிகள் எல்லாத்தையும் தாண்டி ஒவ்வொரு தனிப்பட்ட நட்புகளை நாங்கள் உபயோகித்து இந்த விஷயத்தை வெற்றி கொள்ளணும் என்று எதிர்பார்க்கிறோம். ஜனாதிபதி அவர்கள் இன்று இன்றைய நிலையில் tamil மக்களின் ஆதரவு இன்றியமையாத ஒரு தேவையாக இருக்குது. ஆகவே ஒரு ராஜதந்திர ரீதி ரீதியில் தந்திரமாக இந்த விஷயத்தை செய்விக்கிறதுக்கு நாங்களும் பலமாக முயன்று கொண்டிருக்கோம். அவ்வளவுதான். இப்போ எங்களோட அரசியல் கட்சி தலைவர் இன்றைக்கு நான் ஒரு ஒரு முக்கிய ஜனாதிபதியின் வலதுகரமான ஒருத்தரோட கதை கேட்க அவர் சொன்னார், ஹவிஸ் அடைக்கலம் செல்வம் அடைக்கலநாதன். நான் சிரித்தேன். Why are you லாஃபிங் மிஸ் தம்பின்னு கேட்டேன். No, I don't want to talk about him. அப்போ இப்படி எல்லா அரசியல்வாதிகளும் இப்போ என்ன செய்யணும்? ரணிலிட்ட அந்த ஜனாதிபதி தேர்தலை வச்சு ஆதரவு பெறுகணும். இன்றைக்கு பாருங்க, வடகிழக்கு மாகாணங்களில் அளவுக்கு அதிகமான சாராய கடைகள் வந்துடுது. குறிப்பாக எங்களோட தமிழர்கள் அழிஞ்சு போகிறதுக்கு காரணமான இருப்பது சாராயம். குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் பாருங்க, அங்கே கணிசமான மலையக மக்களும் வாழுகணும். எல்லாரும் உழைச்சி போட்டு இரவு பின்னேரம் வரைக்கும் உழைச்சி போட்டு பின்னேரம் கடைசியில் வீட்டுக்கு காசு கொடுக்காம சாராயத்தை குடிச்சு போட்டு கிடக்கிறதும் உண்டு. அது ஒவ்வொரு குடும்பத்திலும் நீங்கள் போய் தேடினீங்கள் என்றால் அதுதான் அங்கே கதையாக இருக்குது. அப்பேற்பட்ட இடத்துல நான் அன்றைக்கு போய் பார்த்தேன். கிளிநொச்சியில் எனக்கு தெரிய என்ற இன்றைய நாள் வயசு வரைக்கும் இருந்தது ஒரே ஒரு பார், பார் குணத்தின் பார், எங்களோட மாமான்ற கடையில் இருந்தது. இன்றைக்கு அந்த கரடி போக்கு சந்தையிலே முன்னுக்கும் பின்னுக்குமா பார் இருக்குது. பத்து பார் வந்திருக்கு கிளிநொச்சியில். அப்போ என்ன நடக்குது? அப்போ பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏன் மக்களை பற்றி சிந்திக்கணும் இல்லை? அது ஒரு கா அவைந்த ஒரு பங்கு இல்லை. ஸ்ரீதரன் அவர்கள் கிளிநொச்சிக்கு பார் வேணுமென்று சொன்னவர். ஓ, அங்கே கள்ளச்சாராயம் நடத்தினோம், பார் பரவாயில்லை. எத்தனை பார் வந்திருக்குது? பத்து பார். அப்போ இந்த எம்பிமார், எங்கட எம்பிமார் தமிழரசு கட்சி த தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கட்டும், ஜனநாயக கூட்டமைப்பாக இருக்கட்டும், இவர்கள் சொல்லுவார்களா ஜனாதிபதி தங்களுக்கு ஒரு பார் கூட தெரியலையென்று? அந்த ஒரு பார் எத்தனை கோடிக்கு வித்திருப்பணும்? அரசல் புரசலாக எங்களுக்கு கனகதை வரும். நாளைக்கு நான் ரணிலோட ரணில நான் ரணிலோட பக்கத்தில் போய் இருந்து க பேச வல்ல சக்தியாக நான் இருக்கேன். எனக்கு ஏகப்பட்ட நண்பர்கள் இருக்கும். நான் கலை சொல்லுவார், இத்தனை பேருக்கு இந்த இன்னும் கொடுத்தாண்டு. அப்போ நீங்கள் எல்லாம் ஒரு தரமான ஆக்களா? எங்களோட தேசத்தை எங்களோட மக்களை தினமும் சாராயத்தில் குடிச்சு சாகு அவர்கள்
அப்படின்ற அவர்களிடம் தானே நீங்கள் நீதி எதிர்பார்த்து போக போகிறீர்கள் இப்போது?
நோ, அவர் தந்த தேவைக்காக இவர்களை பாவிக்க இவன் என்ன செய்யணும்? tamil மக்கள்கிட்ட வாக்கு வேண்டி தர்றோம், பார வேண்டுகணும், காசை வேண்டுகணும், வேறு வேறு தொகையில வேண்டுகணும். ஏன் இன்றைக்கு மிக அண்மையில் நான் கேள்விப்பட்டேன், சஜித்திட்டும் அடைக்கலம் செல்வநாதன் வேண்டிக்கார், ரணிலிட்டும் வேண்ட முற்ப முற்படுறார். அப்போ இவ ஒவ்வொன்று ஒவ்வொன்று அந்த உதவிகள் என்னத்துக்கு வருது? உங்களோட வாயை அடக்க, உங்களோட உங்களோட விலை பேச, உங்களோட மக்களோட வாக்களை விலை பேசத்தானே வருகுது. நீங்கள் அதை கை நீட்டி வேண்டலாமா? வேண்டக்கூடாதே. I'm sorry. அப்போ அவர் அச்சப்படுவார் இல்லை?
அவர் விஷயம் விளங்கும் இல்லை. பதிமூன்றாவது சரத்து முப்பத்தேழு வருஷம் வரைக்கும் அமுல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குதா இருந்தால் வடகிழக்கு மாகாணங்கள் அது காரணமாக எங்கட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான்.
அவர்கள் தங்களால் முடிந்ததை செய்கிறோம் என்ற விஷயத்தை சொல்கிறார்கள் தானே.
இல்லை, என்னத்தை செய்தார்கள், என்னத்தை செய்தார்கள், என்ன ஆளுமை? சும்மா போய் பார்லிமெண்ட்டில் பேசினா மட்டும் முடியுமா? என்ன நடந்திருக்கு இங்கே? ஒன்றுமே நடக்க இல்லை. திரும்பவும் போலீஸ் போலீஸ் அதிகாரம் என்ன? இது ஸ்ரீலங்கா போலீஸே எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு என்ன நடந்திருக்குது? தேசபந்துவுக்கு என்ன நடந்திருக்கு? தேசபந்துவுக்கு எதிராக ஐஜிபி போஸ்ட்டுக்கு ஐஜிபியா பதவி உயர்வு பெற்ற போது தேசபந்துக்கு எதிராக குரல் எழுப்பியவர்கள் காரதினாலும் தம்பி தம்பிராஜா வந்தார். நாங்கள் tamil மக்கள் எப்படி பாதிக்கப்படுகிறோம், எப்பேற்பட்ட துன்ப துயரங்களுக்குள்ள இருக்கிறோம். இந்த குறிப்பிட்ட ஏகப்பட்ட போலீஸ் சுற்றாடல்களில், போலீஸ் நிலையங்களில், நான் கிளிநொச்சி டிசிசியில் கூட ஒரு நாள் டக்ளஸ் தேவானந்தா அந்த மீட்டிங்கில் நான் எழுப்பி, அன்றைக்கு திலீப் என்ற பிறந்த தினம், அன்றைக்கு நான் சொன்னேன், ராமநாதபுரம் ஓஐசி போலீஸ் உடுப்புக்குள்ளே இருந்து ரவுடிசம் பண்ணுறார். அவர் ஏற்றுக்கொண்டவர், தான் தவறு விட்டதை ஒப்புக்கொண்டவர். ஆகவே இந்த பிரச்சனையில் அந்தந்த எம்பி மேரிலோ மக்களுக்காக பார்க்கணும், மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் தானே அதை கவனமாக செய்யணும். நீங்கள் என்ன செய்கிறீங்கள்? அப்போ மக்களால் ஏன் நீங்கள் உங்களை ஏன் மக்கள் பிரதிநிதிகளாக எலெக்ட் பண்ணி விடணும்? ஒரு முப்பத்தஞ்சு மக்களோட களத்து களத்தோடு நிற்கக்கூடிய முப்பது முப்பத்தஞ்சு இளம் படியங்களை இளம் வயசு புள்ளிகளை அனுப்புனா தானே அவங்க களமாடுவாங்க, அவங்க காசு காசுப்படாங்க, அவங்க எங்களை விலை பேசப்பட மாட்டாங்க, அவங்க வலி நிறைந்த எங்கட இனத்துக்காக போராடக்கூடிய ஒரு சக்திகளாக வருவாங்க. எல்லாம் வயசு போன ஆக்கள், உங்களுக்கு புள்ளியல் வெளியில் படிக்கணும், இல்லை உங்களுக்கு புள்ளியல் தேர்வு இருக்கும், வீட்டு தேர்வு இருக்கும், எத்தனையோ ஆசைகள் இருக்கும். அதால் நீங்கள் எங்களோட மக்களை அக்கறையினமாக அக்கறைப்படாமல், மக்களுக்காக களமாடாமல் நீங்கள் மக்களை விலை பேசுகிறீர்கள். இதுதான் இன்றைய நிலைக்கு முழு காரணம். இல்லாட்டி அச்சப்படுவான். ப்ராக்டிக்கலாக எனக்கு நல்ல நூறு வீதம் தெரியும், அச்சப்படுவான். இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்காவுக்கு எதிராக தான் நான் மீடியா போரத்தில் இன்றைக்கு நான் ஒரு என்ற பேட்டி கொடுத்தேன். ரணிலுக்கு போ போடுகின்ற வாக்கு ராஜபக்ஷாக்களை காப்பாற்ற உதவும். முள்ளிவாய்க்காலில் நடந்த அநியாயத்துக்கு கொலைகளுக்கு நியாயம் தேடி நிற்கிறோம். நாங்கள் ஐக்கிய நாடு சபைகள் வரைக்கும் போயிருக்கிறோம், அதுக்கு நீதி கிடைக்கல. காணாமல் போன எங்களோட உறவுகள் இன்றைக்கும் வீதி வீதியாக சத்தம் போடு, அதுக்கு நீதி கிடைக்கல. இந்த நீதியை வழங்காத இந்த நீதியை நீ இந்த அநியாயத்தை செய்தது இந்த ராஜபக்ஷாக்களுக்காகத்தான் ரணில் விக்ரமசிங்கா இருக்கிறார். அவர் அவர்களை காப்பாற்றத்தான் போறார். ஆகவே tamil, சிங்கள, முஸ்லீம் மக்கள் ரவி ரணில் விக்ரமசிங்காவுக்கு வாக்கு போடக்கூடாது என்று தான் நான் இன்றைக்கு கூக்குரல் இருக்கிறேன். நான் இந்த மீடியா போரத்தில் சொல்லி இருக்கிறேன், உண்மை. அப்போ ரணில் விக்ரமசிங்கா மாறணும். ரணில் விக்ரமசிங்காவுக்கு யார் அங்கே போய் சொல்லுகிறோம்? சித்தார்த்தன்னைக்கு அவர் ஃப்ரெண்டாக இருப்பார், செல்வமணிக்கு ஃப்ரெண்டாக இருப்பார், ஸ்ரீதரனுக்கு ஃப்ரெண்டாக இருப்பார். ஏன் அவர் நினைப்பார் இவே எங்களுக்கு வாக்க கொண்டு வரணும் என்று. கிட்டடியில் கயேந்திரகுமாருக்கும் கயேந்திரனுக்கும் ஆறு கோடியை ஜனாதிபதி ஸ்பெஷலாக அனுப்பியிருக்கிறார் என்றால் என்ன, அவைய மகிழ்விக்க. அப்போ உண்மையாகவே என்ன நோமலாக டிசிசிக்குள்ளாக ஒவ்வொரு எம்பிக்கும் இவ்வளவு இவ்வளவு என்று பிரிக்கப்பட்டு அவை ஏற்கனவே அதெல்லாம் கூட ஏன் இவை கண்டு ஸ்பெஷலாக வருது. இப்போ ஜனாதிபதி அலுவலகத்திலேருந்து ஜனாதிபதி நிதியிலேருந்து வருது. என்ன காரணம்? அவர்களை மகிழ்விக்க. உந்த பணங்களே முக்கியம் இல்லை, எங்களோட மக்களோட பிரச்சனை தான் முக்கியம், எங்களோட மக்களோட வாழ்வு தான் முக்கியம். அது என்று சொல்லி இவ பிரச்சனைப்பட்டால் இவ மக்கள் இந்த மக்களுக்கு தேவையான நியாயமான எல்லாம் கிடைக்கும். பாருங்க, எங்களால் செந்தில் தொண்டமான் திருகோணமலையில் இருக்கிறார். அவற்றை கிழக்கு மாகாணத்தில் இருக்க ஆளுமையை பாருங்கள், எத்தனை விடயங்களை செய்கிறார்.
கிழக்கு மாகாணத்தில்
மலையகத்தில் இருந்து வருங்காலத்தில் கிழக்கு மாகாணத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வரக்கூடிய அளவுக்கு செல்வாக்க பெற்ற ஒரு நபராக இருக்கிறார். அப்போ பாருங்க, எங்களால் ஆளுமை உள்ள நாங்கள் இவ்வளவு மக்களும் தெரிவு செய்யப்பட்டு அனுப்பின பாராளுமன்ற உறுப்பினர்களால் ஒரு நல்ல ஒரு நேர்மையான ஒரு அரசு அதிகாரி ஆளுநராக பிறக்க முடிஞ்சிச்சா? இவ எல்லாருக்கும் தெரியாத இந்த குகநாதனுக்கு இங்கே மேலதிகமான ஒரு வருஷம் மறுக்கப்பட்டவர் நீதி அமைச்சு செயலாளராக போயிருக்கிறார். இவ்வளோ எம்பி மேரும் என்ன செய்யினோம்? அப்போ நீங்கள் உங்களோட ஏன் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அப்போ மக்களுக்காக மக்களுக்காக வேலை செய்கிற மக்களின் அதிகாரிகளை உங்களால் காப்பாற்ற முடியாட்டா நீங்களே யார்? அப்போ நீங்கள் என்ன பணத்தை வேண்டிக் கொண்டு சத்தம் போனா இருக்கிறீங்களா? இதே ஒரு இளைஞன் என்றால் முப்பது வயசு இளைஞனுக்கு அவனுக்கு ஒன்றும் தெரியல, அந்த எண்ணம் இருக்காது. அவனுக்கு திருமணமாக இருக்க மாட்டான், அவனுக்கு தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் எதுவும் கேட்க மாட்டான், இல்லை ஒய்ஃப் கேட்க மாட்டான், பிள்ளை இருக்காது. அப்போ அவனுக்கு எது தேவையும் இருக்காது. அப்போ என்னவா இருக்கும்? மக்களின் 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 கவலையும் மக்களின் தேவையும் தான் அவற்றை கண்ணும் கருத்துமா. மற்றது எங்களை விட ஆளுமையாக இருப்போம். நாங்களாம் அறுபது அறுபத்தி நாலு வயசு, எங்களால் பத்து பன்னெண்டு மணித்தாலுமே வேலை செய்யலாம். இளம் படியங்கள் பதினெட்டு மணித்தாலும் வேலை செய்வாங்க. ஏவன் டெக்னாலஜியில் சும்மா சுழண்டு விளையாடுவாங்க. எங்களோட எங்களோட பிள்ளைகள் எல்லாற்ற பிள்ளைகளும் வீரங்கள் தானே. நான் இன்றைக்கு ஒரு ஃப்ரெண்டை போய் கேட்டேன், எப்படியடா ஹவுஸ் சன் is excellent நான். அப்போ எங்களோட அனுபவங்களை நாங்கள் பின்னுக்கு இருந்து எங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லி பிள்ளைகளை எல்லாம் நாங்கள் முன்னுக்கு விடணும். அங்கே கள்ளங்கபடம் இருக்காது, களவு இருக்காது, ஊழல் இருக்காது, ஏமாற்றுற வேலை இருக்காது, ஒன்றுமே இருக்காது. உணர்வோட உயிராக வேலை செய்யணும். அப்போ எங்களோட அரச பிரதிநிதிகளாக எல்லா இடத்திலும் எங்களோட இளைஞர்கள் வருவார்களாக இருந்தால் இலங்கை அரசும் அச்சப்படும், இலங்கை அரசும் எங்களோட மக்களுக்கான உரிமைகளை தெர முன் வரும், சிங்கள தேசமும் அச்சப்படும். ஓ, tamil இளைஞர்கள் வந்திருக்கிறார்கள், எல்லா இளைஞரும். இப்போ அர்ஜுனா சொல்கிற தனக்கு நல்ல குட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. சிங்களவர்கள்லாம் கெட்டவர்கள் இல்லை. சிங்கள மக்களை இந்த அசிங்கமான அரசியல்வாதிகள் நன்கு திட்டமிட்டு துவேஷம் ஏற்படுத்தித்தான் அவர்கள் எங்களை முகம் கொள்ள வைக்கின்றார்கள். அவை ஒரு இனக்கலவரம் வந்தால் அந்த நிமிடம் மட்டும்தான் கோவப்பட்டவர்களாக இருப்பார்களே தவிர இது எல்லாரும் அப்படித்தான் சொல்லுவோம். அடுத்த நிமிடம் அவர்கள் நண்பர்களாகி விடுவார். இல்லாட்டா இந்த சிங்கள தேசத்துக்கு மலையக மக்கள் வாழ்ந்திருக்க இயலாது, தொடர்ச்சியாக வாழ முடியாது. சிங்களவரோடு நாங்கள் இணைஞ்சு வாழ முடியும். ஆனால் எங்களுடைய அரச பிரதிநிதிகள் இலங்கை சிங்கள தேச அரச பிரதிநிதிகள்கிட்ட விலை போகிறபடியாகத்தான் எங்களுக்கு பிரச்சனையும் தீர இல்லை, சிங்கள மக்களுக்கும் எங்களோட பிரச்சனை சரியாக கொண்டு செல்லப்பட இல்லை. எல்லாரும் தண்டை தண்டை வேலையை பார்த்துட்டு போயிடணும்.
சரி, இறுதியாக இந்த விஷயத்தை நான் முடிக்கலாம் நினைக்கிறேன். இந்த வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவுக்காக நிறைய விஷயங்களை செய்ய போகிறேன் என்று சொன்னீர்கள். இல்லை, நிறைய விஷயங்களோடு போராட்ட களத்திலிருந்து சரி இப்போது வரை தொடர்ச்சியாக பல முன்னெடுப்புகளை செய்கிறேன் என்ற விடயத்தை சொன்னீர்கள். ஆனால் அவருக்கு மாற்றலாய் கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவருக்கான நீதி கோரிய பயணம் அல்லது இந்த ஊழல்களை ஒழிக்க வேண்டும் என்பதிலே நீங்கள் மிக உறுதியாக இருப்பதாக சொல்கிறீர்கள். அப்படி என்று சொன்னால் இதற்குரிய திட்டங்கள், அதுக்கு என்ன, இந்த இந்த விஷயங்களை முடிவுறுத்துவதற்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்?
நாங்கள் மிக விரைவாக ஜனாதிபதியுடன் சந்திப்பை ஏற்படுத்த ஏற்படுத்தவிருக்கின்றோம். நான் ஏற்கனவே சொன்னேன் தானே, அமைச்சரின் அந்த வார்த்தைக்காக நாங்கள் அமைதி காக்கிறோம். அமைச்சர் சொன்னவர், நான் சுகாதார அமைச்சரோட கதைக்கிறேன், நான் ஃபிஷரிஸ் அமைச்சர் சுகாதார அமைச்சரோட கதைக்கிறேன், கரெக்டாக செய்வேன், இது சம்மந்தமாக ஜனாதிபதியோட கதைக்கிறேன். சந்தர்ப்பம் நிமிடங்கள் காலதாமதிச்சால் அப்புறம் நாங்கள் அதில் போக வேண்டி வந்துடும், நாங்கள் கதைக்க வேண்டி வந்துடும். எங்களுக்கும் கதைக்க தெரியும், அமைச்சர் மட்டும் இல்லை, அமைச்சரை விடவும் எங்களுக்கும் செல்வாக்குள்ள நண்பர்கள் இருக்கிறார்கள், எங்களுக்கு பல பக்கத்தில் தொடர்புகள் இருக்குது. ஆகவே ஜனாதிபதி என்னத்தை எதிர்பார்க்கிறார்? tamil மக்களின் ஆதரவு எதிர்பார்க்கிறார். அவருக்கு tamil மக்களுடைய ஆதரவு எப்போ என்ன எப்படி கிடைக்கும்? இந்த ஊழல்வாதிகளை உடனடியாக கைது செய்து அல்லது அவர்கள் இந்த வேலையை டிஸ்மிஸ் பண்ணி அவர்களை வேறு இடத்துக்கு மாற்றி அவர்கள் மீதான விசாரணையை தொடங்கினாலே tamil மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி வரும். அர்ஜுனா உடனடியாக அந்த இடத்துக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாலே துணிஞ்சு ஜனாதிபதியால் அது வழங்கப்படுமா இருந்தால் மக்கள் மிஸ்டர் பிரசிடென்ட் மீது ஒரு ரெஸ்பெக்டை வைக்க விரும்பும். கட்டாயம் அவர் அவற்றை பக்கம் திரும்பி பார்ப்போம். நான் சொல்ல இல்லை,
அப்படின்னா இது ஒரு அரசியலுக்கான நாடகம் தான் நடக்கிறதா?
இல்லை இது அரசியல் இல்லை. எங்கே எங்கே பார்த்தாலும் இப்போ இன்றைக்கு ஜனாதிபதியை கொண்டு வேலை செய்விக்கலையே, நாங்கள் என்ன செய்யணும்? இவ்வளவு காலமும் எங்களோட மக்களை இப்படி இப்படி சொல்லி இந்தா செய்கிறேன் அந்தா செய்கிறேன்னு ஏமாத்திரம் தானே சிங்கள தேச அரசு. ஒவ்வொரு முறையும் இப்படித்தானே சொல்லுது, நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம், ஒன்றுமே நடக்கிறது இல்லையே. இன்று வரைக்கும் பாருங்கள், இந்த மாகாண சபை இன்றைக்கு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கூடப்பட்டு கலைக்கப்பட்ட மாகாண சபை இன்று வரைக்கும் வைக்க இல்லையே, ஒன்றும் நடக்க போகிறது இல்லையே, இங்கே ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. ஆனால் நாங்கள் எங்களோட முயற்சியால் எங்களோட நட்பின் உறவுகளின் தொடர்புகளால் இந்த விஷயத்தையாவது நாங்கள் செய்வோம்.
ஜனாதிபதி தேர்தல் வரட்டும், அந்த நம்பிக்கையோட சில வள வர நாங்கள் முயற்சியை செய்து முதல் எங்கட எங்களோட விஷயத்தை பார்ப்போம், ஊழல்வாதிகளை கண்டுபிடிப்போம். எங்கட மக்களே எங்களுக்கு எதிராக நடைபெற, எங்கட மக்களே எங்கட மக்களை ஏமாற்றுற அந்த விடயங்களை இது பண்ணுவோம். நாங்கள் முதல் எங்கட மக்களுக்காக சிங்கள தேசத்தோடு போராடினோம், அடிபட்டாங்க, எத்தனையோ ஆயிரம் முடியல் சேர்த்து போனாங்க. என்னத்துக்கு? சிங்கள தேசத்தோட ஆ இராணுவத்தோடு அடிபட்டு. இன்றைக்கு நாங்கள் யாரோட அடிபடுறோம்? இன்றைக்கு நாங்கள் எதிர்கொள்கிறதா யாராக்கள்? கிழக்கு வடக்கு கிழக்கு ஜிஎம்ஓஏஆர் தமிழர்கள், வடக்கு கிழக்கு ஜிஎம்ஓஏ பிக் மாஃபியான்னு யார் சொல்கிறார்? ஜிஎம்ஓஏ ஹெட் சொல்கிறார். தாங்கள் சிங்கள டாக்டர்ஸ் அனுப்பி திரும்பி வரணுமா? அப்போ இன்றைக்கு எங்கட பிள்ளைகளோடைய நாங்கள் இது, அதாவது கரை படிஞ்ச பண ஆசை கொண்ட பண முதலீடுகளோட நாங்கள் சண்டை பிடிக்க வேண்டியிருக்கு. இன்றைக்கு பாருங்கள், பேரின்ப ராஜாவுன்ற பிறந்த நாள், ஒரு அற்புதமான தெய்வம் தந்த மருத்துவர். அப்போ நாங்கள் அவரை குறை சொல்ல இல்லையே, அவர் வயசுக்கு மூத்தவர், எப்போவுமே சைக்கிளில் காணலாம் நீங்கள் அந்த மருத்துவரை, அவரை குறை சொல்ல இல்லையே, அவர் புலவிட்டவர் நாங்கள் சொல்ல வர இல்லையே. அதை போல் எத்தனையோ மருத்துவர்கள் இருக்கிறார், அவர்கள் ஒருத்தரை நாங்கள் பிரச்சனை பிளேன் விட்டேன்னு சொல்ல இல்லையே,
ஆனால் அவர்கள் தனியாக உழைப்பது என்பது அவர்களுடைய அடிப்படை உரிமை. அதில் குற்றம் சொல்வதில் இடம் கிடையாது.
அதில் நாங்கள் குற்றம் சொல்ல இல்லையே. யாரும் நீங்கள் அடிப்படை உரிமையை நீங்கள் உழைக்கிறத பற்றி நாங்கள் குற்றம் சொல்ல வரையில்லை. கடமையில் இருக்கேக்க, கடமை செய்யக்க அங்கேயே மக்கள்கிட்ட நீங்கள் விலை பேசுறீர்கள், காசு கேட்கிறீர்கள், இப்படி கன கன ஊழல் நடக்குது, ஏகப்பட்ட ஊழல் நடக்குது.
ஆனால் இது ஒரு உங்களுடைய அதிருப்தி நிலை சார்ந்திருக்கக்கூடிய விஷயமாகத்தான் அவர்கள் தரப்பு சொல்கிறது. தொடர்ச்சியாக இந்த துறை மீது அல்லது அவர்கள் மீது அவர்கள் அதிகமாக சம்பாதிக்கிறார்கள், இவ்வளவு நோயாளர்களை பார்க்கிறார்கள் என்ற ஒரு அதிருப்தி நிலை ஒன்று தோற்றுவிக்கப்பட்டு அதன் மூலமாகத்தான் இந்த கருத்துருவாக்கம் பெறுகிறது என்று சொல்கிறார்களே.
அர்ஜுனா இந்த விஷயங்களை கொண்டு வரும் வரைக்கும் எனக்கு கூட ஏகப்பட்ட மருத்துவர்களை, என் பின்னால் மருத்துவர்கள் தான் இருக்கின்றார்கள். சத்தியமூர்த்தி சம்பந்தமாக தகவல்களை தருவது எப்படி நான் போய் எடுக்கலும், எனக்கு எப்படி தெரியும்? ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி மருத்துவர்கள், அவருடன் கடமையாற்றுகின்ற மருத்துவர்கள் தான் எங்களுக்கு இந்த தகவல்களை தருகிறார். நடந்த ஊழல்கள் எல்லாத்தையும் தருவது யார்? அவர்தான். முகுந்தன். இங்கே இருந்து உமாபதி என்ற ஒரு டாக்டர் இருந்தவர். அப்போ நாங்கள் ஃப்ளைட் ஓடினாங்க கொழும்பு jaffna. அவர் ட்ரிங்கமலையில் தான் கணபதி பிள்ளை என்ற மகன். அவர் ட்ரிங்கமலையிலேருந்து கிளம்பு வந்து கிளம்புலேருந்து ஃப்ளைட்டில் தன் சொந்த காசில் வந்து தான் இங்கே ஒர்க் பண்ணவர். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான மருத்துவர் இந்த இடத்தை விட்டு போகிறதுக்கு காரணம் இங்கத்தே அட்மினிஸ்ட்ரேஷன். அதே மாதிரி தான் புற்றுநோய் மருத்துவ
ஜெயக்குமார்.
ஜெயக்குமார். இப்படித்தான் இப்போ கிட்டடியில் இங்கே இப்போ கிட்டடியில் இருதய ச சத்திர சிகிச்சை நிபுணர் முகுந்தன்.
திரு முகுந்தர்.
அப்போ இதுகளெல்லாம் அவர்கள் ஏன் ஒதுங்கி போகிறார்கள், ஏன் அமைதியாக போகிறான் போகணும்? அப்போ அந்த அவர்கள் எதிர்பார்க்கிற அல்ல அவர்கள் அவர்களுக்கான ஆதரவு அங்கே இருக்கில்லை. அப்படி போகணுமெண்டா யார் கேட்டது? அமைச்சர் கேட்டாரா? பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேட்டார்களா? ஏன் இவர்களுக்கு மக்கள் போய் சொல்லியிருக்க மாட்டார்களா? அப்போ இந்த இந்த விஷயங்களை தெரியாத இவர்கள் ஏன் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கணும்? இவை தெரியத்தானே வேணும் கட்டாயம். இங்கே நடக்கிற எல்லா அநியாயமும் அவைக்கு தெரியத்தானே வேணும். அது மிக முக்கியமான ஒரு விஷயங்கள் இல்லை. இப்போ பாருங்கள், கோநாதன் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கணும். அவர் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பார், எவ்வளவு துன்பப்பட்டிருப்பார். அப்போ நீங்கள் ஒரு ஆளுநர் வந்து முதலும் இவ இன்டர்டிக் பண்ணப்பட்டவர். இந்த ஆளுநர் கொழும்புல மாநகர சபையில் ரோசி மேயராக இருந்தவர். அவ ஒரு கோவிட் காலத்தில் ஒரு மெம்பருக்கு நாலு தரம் கொடுத்துருக்கிறா பன்னெண்டு லட்சப்படி. ஒரு மெம்பர் நாலு தடவை கொடுத்துருக்கார், காசாகவும் கொடுத்துருக்கார், சாமானாகவும் கொடுத்துருக்கார். அதே தரத்தை உடைய யாழ்ப்பாண மாநகர சபை இது சம்பந்தமாக இவவுக்கு எதிராக நான் கோட்டபாய ஜனாதிபதியாக இருக்க லெட்டர் எழுதுனேன். இவவுக்கு பஸ் இருக்குது, அவருக்கு பெட்ரோல் செட் இருக்குது, அவருக்கு எல்லாமே வசதியாக இருக்குது. ஆனால் அங்கே சாப்பிடக்கூட வழி இல்லாமல் எங்கட சனம் இருக்குது. இது எங்கட பணம், எங்கள் இதே முனிசிபாலிட்டியில் jaffna முனிசிபாலிட்டியில் இருக்கிறது எங்கட பணம், எங்களோட மக்களோட வரி பணம். இதே தரத்தோடு தான் கொழும்பு முனிசிபாலிட்டியும் கொடு இருக்குது. அங்கே ஒரு ஆளுநர் அங்கே தடை கொடுக்க இல்லையே, மேயர் கொடுக்கப்படான்னு சொல்லி இல்லையே, இங்கே மேயர் கொடுக்க போய் தடை செய்துட்டாவே. அந்த ஆளு அந்த ஆளுநரை அதே கோட்டாபாய வீட்டுக்கு அனுப்பினவர், திருப்பி அனுப்பினவர். திருப்பி ரணில் தான் கொண்டு வந்துக்க கொன்றைக்கு நீங்கள் சொல்லியிருக்கலாம் இவரை கொன்றப்படான்னு. ரணிலின்ற நட்பை என்னத்துக்காக பாவிக்கணும்? நீங்கள் பணம் வாங்குவதற்கு பாவிக்கிறது இல்லை, நீங்கள் உங்களோட தேவையை பூர்த்தி செய்வதற்கு பாவிப்பதில்லை. திருமதி சால்ஸ்போர்டு தன் தேவையை பூர்த்தி செய்வதற்கு அதிகாரிகளை பாவிப்பதில்லை. அதிகாரி யாராக இருந்தாலும் ஜனாதிபதியாக இருந்தாலும் எங்கட மக்களின் தேவைகளை இந்த ஆளுநர் எங்களோட பிரதேசத்துக்கு வேண்டாம் என்று முழு எம்பி மேரும் சொல்லி இருந்திருந்தால் ஜனாதிபதி நியமித்திருப்பாரா? கடைசி வந்து செய்திருக்க மாட்டார். அப்போ நீங்கள் உங்களோட ஜனாதிபதியின் செல்வாக்கை நீங்கள் வச்சிருக்கிற நட்பை எதுக்காக பாவிக்கணும்? எங்களோட மக்களுக்கு நல்லதை செய்கிறதுக்கு பாவிக்கணும். உங்களோட ஒவ்வொருத்தட்ட குடும்பத்துக்கும் உங்களோட தேவைகளுக்கும் உங்களோட பொக்கெட்டுகளுக்கும் உங்களுக்கு நன்மைக்காக பாவிக்கப்படாது ஜனாதிபதி.
சரி, முக்கியமான பல விஷயங்கள் பேசியிருக்கிறோம். நிகழ்ந்திருக்கக்கூடிய சம்பவங்கள், அதில் இருக்கக்கூடிய உள்ளார்ந்த விடயங்கள், என்ன நிகழ்ந்திருக்கிறது என்பதற்கான தெளிவுபடுத்தலாக கூட இது இருக்கிறது. பல விஷயங்கள் பேசியிருக்கிறோம். நேரம் ஒதுக்கி நிகழ்ச்சிக்காக வருந்தமைக்காக ibc tamil குழுமம் தன்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது.
நன்றி, வணக்கம்.
திரு தம்பிராஜா அவர்கள், அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பினுடைய தலைவர். பல விஷயங்கள் தொடர்ச்சியாக இந்த மக்கள் போராட்டங்களில் சரி, அல்லது இந்த மண்ணில் நிகழக்கூடிய மக்கள் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களிலே கணிசமாக குரல் கொடுக்கக்கூடிய ஒருவர். அவர் சார்ந்திருக்கக்கூடிய விஷயத்தையும் நிகழ்ந்திருக்கக்கூடிய முக்கியமானவற்றையும் இந்த நிகழ்ச்சி பதிவு செய்திருக்கிறது. வருகிற வாரம் இன்னும் அதிதிகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் விடைபெறுகிறோம். வணக்கம்.